நமக்கு உண்டான துயரங்களை நாமளே உருவாக்கிக்கிறோமா? அப்படி இல்லைன்னா கடவுள் உருவாக்குறாரா? அதுக்குண்டான பதிலும் நமக்கு கிடைக்கும், புரியாத நிறைய விஷயங்களும் நமக்கு புரியும். தியானம், ஞானம், ஆசான்றது வேற ஒன்றும் இல்லை, வாத்தியார் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் எவ்வளவு பெரிய பாவிகளாக இருந்தாலும் கூட ஆன்மீக அறிவினால் இதை அனைத்தையும் கடந்து போக முடியும் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிற சப்ஜெக்ட் அனைவருக்கும் ஆசானாய் இரு அப்படின்ற தலைப்பு தான். நாம சாதாரண மனிதர்களா பிறக்கிறோம். நாம எப்படி நல்ல மனிதர்களாகவும் ஆசானாகவும் மாறுறது, இந்த கேள்வி இருக்கு இல்லைங்களா? இதற்கு தியானம், ஞானம் இது இரண்டு மூலமாகவும் நம்ம ஒரு நல்ல மனிதர்களாகவும் நல்ல ஆசானாகவும் மாற முடியும். இது கூட இன்னொரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளை நாமளே அறியறது. அதாவது நம்மளை நாம படிக்கணும் ஃபஸ்ட்டு. இது தெரிஞ்சாலே நம்ம ஒரு ஆசானாக இருக்க முடியும். அதாவது நல்ல ஆசான்றது வேற ஒன்றும் இல்லை, வாத்தியார் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், வாத்தியாராக இருக்க முடியும். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா டெக்னாலஜியும் நம்ம கற்றுக்குறோம். ஆனால் நம்மளை நாம் கற்றுக்கிறதே கிடையாது. டெக்னாலஜியை நம்ம கற்றுக்குறோன்னா அதை சார்ந்து தான் நம்ம வாழ்கிறோம். அந்த டெக்னாலஜியை படிக்கிறதன் மூலிமா அதை நீங்கள் உங்களோட தொழில்லையும் நீங்கள் சமுதாயத்துலேயும் அதை செயல்படுத்துகிறீங்க, மற்றவங்களுக்கு அதை எடுத்துரைக்கிறீங்க, அதிலேருந்து பணம் கிடைக்குது, எல்லாம் வாஸ்தவம் தான். ஆனால் உங்களை நீங்கள் தெரிஞ்சிக்கலன்னா இது எல்லாமே கற்றுக்கிட்டு நீங்கள் வாழ்கிறதும் வேஸ்ட்டு தான் அப்படின்றது சொல்கிறாங்க அறிஞர் பெருமக்கள். நம்மளோட சொந்த வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சிக்காமலே மற்ற எல்லா டெக்னாலஜியை பற்றியும் நாம் தெரிஞ்சுக்கிறோம். யாரோ கண்டுபிடித்த டெக்னாலஜியை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கிறோமே ஒழிய நம்மளுடைய வாழ்க்கையை நாம் தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. அது தெரியாமலேயே நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நான் சொல்கிறத நீங்கள் நல்லா சிந்திச்சு பார்க்கணும் நண்பர்களே. நான் சொல்கிறது புரியுதுல்ல? நம்ம யார், நம்ம எங்கிருந்து வர்றோம், பிறப்புன்னா என்ன, இறப்புன்னா என்ன, மனித துயரம்னா என்ன, வாழ்க்கைன்னா என்ன, நமக்கு உண்டான துயரங்களை நாமளே உருவாக்கிக்கிறோமா? அப்படி இல்லைன்னா கடவுள் உருவாக்குறாரா? இதை எல்லாத்த பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதெல்லாம் தெரியாமலேயே நிறையா பேர் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த எல்லா கேள்வியும் ஒவ்வொரு மனிதனும் தனக்குள்ளே கேட்டுக்கிட்டாங்கன்னா எல்லா பதில்களும் தெரிய வரும், எல்லா விஷயமும் புரிய வரும். நான் சொல்கிறத நல்லா சிந்திச்சு கேளுங்க. நமக்கு இந்த கேள்விகள் எல்லாத்தையும் நமக்குள்ளே நாம் கேட்டுக்கணும்.
கேட்டோம்னா அதுக்குண்டான பதிலும் நமக்கு கிடைக்கும், புரியாத நிறைய விஷயங்களும் நமக்கு புரியும். புரியுதுங்களா? இந்த கேள்விகளுக்கு உண்டான உண்மையை நாம் கண்டுபிடிக்கலன்னா, வாழ்க்கையோட தத்துவத்தை தெரிஞ்சுக்கலன்னா, நமக்குள்ள நாம் கேள்வி கேட்டுக்கலன்னா, இந்த வாழ்க்கையே அர்த்தமற்றதாக ஆயிடும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இது எல்லாத்தையுமே நம்ம கேட்டுக்கல, இதை பற்றி நம்ம எதையுமே தெரிஞ்சிக்க விரும்பலை, இல்லை நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா, நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையே வந்து அர்த்தமற்றதாக இருக்கும் அப்படின்னு பெரிய பெரிய அறிஞர் பெருமக்கள் எல்லாமே சொல்கிறாங்க. ஸோ இதை எல்லாருமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நம்மளை படைக்கப்பட்டதன் நோக்கமே வந்து பார்த்திங்கன்னா, இந்த பூமியில் நம்ம ஒவ்வொருத்தரும் ஆசானாக இருக்கணுன்ற நோக்கத்தோடு தான் கடவுள் நம்மளை படைச்சிருக்காரு. நமக்கு தேவையான இன்பம், பொழுதுபோக்கு, அப்புறம் சந்தோஷம், இது எல்லாத்த விடையும் முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா முக்தி. இது எல்லாத்தையுமே நமக்கு நாமே கிஃப்ட் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது நமக்கு நாமே பரிசளித்து கொள்ள வேண்டும் இந்த எல்லா விஷயத்தையும், இன்பம், சந்தோஷம், இந்த முக்தின்ற விஷயத்த வந்து எல்லாருமே ட்ரை பண்ணக்கூடிய விஷயம். ஸோ இதெல்லாமே நமக்கு நாமே பரிசளித்து கொள்ள வேண்டும். அந்த நோக்கத்தில் தான் வாழணும். இதை தான் வந்து இதுதான் வந்து நம்மளோட படைக்கப்பட்டதின் நோக்கம் வந்து நம்மளை படைக்கப்பட்டதின் நோக்கமே வந்து பார்த்திங்கன்னா இதுக்காகத்தான். கிருஷ்ணர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார் ஒரு ஸ்லோகத்தில், நீங்கள் எவ்வளவு பெரிய பாவிகளாக இருந்தாலும் கூட ஆன்மீக அறிவினால் இதை அனைத்தையும் கடந்து போக முடியும் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். நீங்கள் ஒரு டெக்னாலஜியை சார்ந்தவங்களாக இருக்கலாம், தொழில்நுட்பத்தை வல்லுநர்களாக இருக்கலாம், ஒரு டாக்டராக இருக்கலாம், ஒரு இன்ஜினியராக இருக்கலாம், இல்லை ஒரு சமையல் mastera செஃப்பாக இருக்கலாம், ஒரு ஃபுட்பால் பிளேயராக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு கணவராக இருக்கலாம், நீங்கள் ஒரு மனைவியாக இருக்கலாம். நீங்கள் எந்த தொழில் வேணாலும் செய்யலாம். நீங்கள் ஆன்மீகம் சார்ந்து இருந்தால் இது எல்லாத்துலேயும் நீங்கள் ஆசானாக இருப்பீங்க. ஆசான்னா சொன்னேன் இல்லைங்களா முதல்லயே, ஆசான் என்பது ஒரு வாத்தியாரை போல. இது எல்லாத்துக்கும் மூலம் ஆன்மீகத்தை சார்ந்து இருக்கிறது. ஆன்மீகம் சார்ந்து இருந்தால் நீங்கள் இருக்கிற போஸ்ட், அதாவது நீங்கள் வகிக்கிற பதவிகளில் ஆசானாய் இருக்க முடியும் அப்படின்னு பெரும் அறிஞர் பெருமக்கள் சொல்கிறாங்க. இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த விஷயத்தை பார்த்தோம், ஆசான்களாய் மாறுவது எப்படி அப்படின்றத பற்றி பார்த்தோம். ஆசான்களாய் இருங்கள்.
அனைவரும் ஆசான்களே. பிறப்பிலேயே நமக்கு அதை கொடுத்துருக்குறாங்க. அதை தூண்டி வெளிக்கொண்டு வர்றது நம்ம தான் பண்ணணும், முயற்சி பண்ணணும். முயற்சி திருவினை ஆக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்கன்னா, பல பேர் அனுபவபூர்வமாகவே சொல்லியிருக்கிறாங்க, முயற்சி திருவினை ஆக்கும். இன்னைக்கு நாம் ஆசான் ஆயிருங்கள் அப்படின்றத பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பல தகவல்களை உங்களுக்காக நான் கொண்டு வரேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடை பெறுவது திருமால்.